Hi friends, welcome to SM impon collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கிற மாதிரி பீகாக் டாலர் செயின் பார்த்துடலாமா? ரெண்டு பீகாக் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த டாலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதில் ருபி ஸ்டோனுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான டிசைனுங்க. ஹெச்எஸ்எல்ல கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான் இருக்கும். அதோட செயின் கூட ரொம்பவே சிம்பிளாக சூப்பரான கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜிமிக்கினா யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜிமிக்கி வித் அதுக்கு மேட்சான ஃபார்மிங்லேயே மாட்டலோடு சேர்த்து கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கொரியர் காஸ்ட் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல. ப்ராடக்ட்டோட அமௌண்ட் மட்டும்தான். நாங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் உடனே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேம் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லாத பிளைன் ஜிமிக்கிங்க. அச்சசலாக தங்கம் போலவே தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ஃபங்க்ஷன் வேர்க்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். தங்கத்துக்கும் இதுக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. பக்கத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஒரே குவாலிட்டியில் இருக்குங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க சேம் ஜிமிக்கி, இதோட சைஸ் தெரியணுன்றதுக்காக தான் மாட்டில் எடுத்துகிட்டு ஜிமிக்கியை மட்டும் காமிச்சிருக்கேன். ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது, ரொம்ப குட்டி ஜிமிக்கியும் கிடையாது. நல்ல ஒரு மீடியமான லுக்கில் ரொம்பவே கிராண்டாக இருக்குங்க.